இ வாஸ் அன்பிரிப்பேர்டு தரிசனத்துக்கு ஆயத்தமாக இல்லையா ஓழி எத்தனையோ வருஷமாக செஞ்சு நல்லா சாட்சி இருக்குது ஓகே இந்த ரொம்ப நல்ல சாட்சி விஸ்வாசிகளை வளர்ச்சின்னு நான் சொல்கிறேனே சகரியா சகரியாவின் ஊழியத்தில் விசுவாசிகள் தரிசனத்தை குறித்து ஆவிக்குரிய காரியங்களை குறித்தெல்லாம் சும்மா அநிய பாஷையோடு மட்டும் இல்லை இவங்க ரொம்ப பெரிய தரிசனத்தை குறித்து பெரிய அறிவு இருக்குது பெருந்தன்மையான அறிவும் இருக்குது அந்தளவு இருக்குது வளர்த்தது யார் ஆவிக்குரிய ரீதியில் இந்த தகப்பன் தான் ஆனால் அவருக்கு ஒரு விசுவாச பரீட்சை மாதிரி வந்துச்சு அதில் ஒரு தோத்துட்டார் அது தெரியல சவுலு ஆகி இருக்கிற பொழுது தள்ளப்பட்டான் வெளிச்சம் பவுல மாறுறான் ஆனால் அப்போ ப்ரிப்பேர் ஆகலை இந்த தரிசனத்துக்கு அவன் ப்ரிப்பேராக இல்லை இவன் அவன் ஆயத்தப்படலை நிறைய பேருக்கு கத்த தரிசனம் அவனு ஆசை இருக்கும் இதில் வந்து சினிமான ஆக்டர் பார்க்குற மாதிரிலாம் கிடையாது இது ஒரு பிரபலியங்களை பார்க்குற மாதிரி கிடையாது இதுக்கு வந்து ஆயத்தம் வேணும் இருதயத்தில் பரிசுத்தம் ஒரு தேவனாக தரிசிப்பார்கள் மத்தியில் வாசிக்கிறோம் இது பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும் அந்த வசனம் இதை மட்டும் நீங்கள் செய்கிறதுக்கு எத்தனையோ வருஷம் ஆகும் ஒன்று மாற்றி ஒன்று வந்தே இருக்கும் நம்மளை நீதிமான நம்மள எல்லாமே சோதித்து பார்க்குறப்ப நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும் சரி நல்லா இது நம்ம எதிரியாவது மிஸ் ஆகிடுறோமே நான் சொந்த ஆத்மாத்மா பேசுகிறேன் எதிரியாவது மிஸ் ஆகிடறோம் அந்த டைமில் தான் ஒருத்தர் நம்மளை டென்ஷன் பண்ணுவான் அந்த டைமில் தான் நம்ம ஒருத்தன் திறளவுக்கு பண்ணுவோம் அப்படிலாம் நம்ம பெற்றது அல்லது நமக்கு வந்து வாழ்க்கைப்பட்டது குடும்ப அங்கத்தினா இருக்கும் இல்லை சபையாக இருக்கும் இல்லை சமுதாயமாக இருக்கும் ஏதாவது ஒன்று டென்ஷன் ஆகும் இல்லைனா டிராஃபிக்கில் போகிறப்ப கூட ஒருத்தர் நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரி முன்னாடி வந்திருப்பான் முன்னாடி வந்தால் கூட பிரச்சனை இல்லை போயின்னே இருக்கப்பட் நடுவில் சென்டராக பிரேக் போடுவோம் நம்ம அவனை இடிக்காமல் அவன் வண்டியில் இடிக்காமல் நம்ம வண்டியும் பார்த்துக்குனு முன்னாடி போய் அவனை எப்படி பேசுவோம் அல்லேலூயா எழு சோத்திரம் ஐயா ஏன் இப்படி வந்தீர்கள் இது கத்தருடைய பாருக்கு போலாம் நான் பேசுவோம் என்ன பேசுவோம் உங்களுக்கு தெரியும் இல்லையா ஆ இது நமக்கு ஒரு பெரிய நம் சொந்த மனசாட்சியை கொத்துடும் திட்டிப்புட்ட ஐயா வாய விசு சும்மா இல்லையே இது இது வந்து ப்ராக்டிக்கலாக நடக்கிற காரியம் அது கொஞ்சத்தில் நம்ம தேவ சமூகத்தில் நம்ம சொந்த மனசாட்சி நம்மளே ஒத்து ஒ ஒத்துழைப்பே கொடுக்காது எப்படி இருக்கோம் நீங்கள் கதை சமூகத்துக்கு போகிறீங்க நான் சொல்கிறது இந்த வாந்தி எடுத்துகிட்டு ஜபம் பண்ணுற மாதிரி எனக்கு இது கூட அது கூட அது இல்லை இது வந்து சர்வ வல்லமை தேவனை நீங்கள் தரிசிக்கிறதுக்கு எடுக்கிற ஆயத்தம் நீங்கள் ஒரு மணி நேரம் உங்களுக்கு கனெக்ட் ஆகிறதுக்கே நம்ம சுற்றுதே நெட்டு கனெக்ஷன் மாதிரி இருக்கும் அப்போ தான் என்னென்னமோ பண்ணலாம் ஞாபகம் வர வரும் ஒரு முக்கால் மணி நேரத்தில் நம்மளுக்கே போர் அடிச்சிடும் போர் அடிக்காதே இவ்வளோ பொல்லாத நான் இருக்கிறேன் நான் உண்மையான தேவ சமூகம் சொல்கிறேன் இவ்வளோ பொல்லாப்பு நிறைஞ்ச மனுஷனா ஐயா நான் ஐயா என்னை மன்னிச்சிருங்க அப்படியே கிராஜுவலி இது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட ஆயிடும்